வாழ்க்கையில முன்னேற ஆசைப்படுவது தப்பு இல்லைங்க எதையாவது பண்ணி எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்க நினைக்கக்கூடாது அப்படி நினைச்சா ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கிடுவோம் கடவுள் உங்களை ஏத்த வேலையில உயர்த்த வருங்க சில பேர் எப்படியாவது காசு பணத்தை சம்பாரிச்சிடணும் அப்பதான் வயசான காலத்துல நிம்மதியா உட்காந்து சாப்பிடலாம்னு நினைப்பாங்க வயசான காலத்துல காசு பணம் எல்லாம் இருக்கும் ஆனா ஒண்ணும் அனுபவிக்க முடியாது பாட்டி வீட்டுல ஒரு எலி ரொம்ப நாள தொண்டை பண்ணிக்கிட்டு இருந்தது அதை எப்படியாவது புடிச்சிடணும்னு கூண்டுக்குள்ள ஒரு தேங்காய் துண்டை குத்தி வச்சேன் ஒரு ஒன்பது மணிக்கு சத்தம் கட்டிச்சு எலி மாட்டி கட்டிச்சு சரி இருக்கட்டும் காலையில எந்த காட்டு பக்கத்துல கொண்டு திறந்து விடுவோம் அப்படின்னு நினைச்சு தூண்டிட்டேன் காலையில பார்த்தா எலி உள்ளதா இருந்துச்சு ஆனா அந்த தேங்காய் துண்டை நக்கி கூட பாக்கலாங்க எப்படி வச்சானோ இருந்துச்சு ராத்திரி முழுவதும் உள்ளதான் அந்த தேங்காய் துண்டை வந்துட்டு அதனால தேங்காய் துண்டை திங்கிறதுக்கு மனசு வரல அதுக்கு தேங்காய் துண்டை விட நம்ம உயிர் பிழைச்சா போதும் அது இருந்துச்சு அதே மாதிரிதாங்க காசு பணத்தை சேர்த்து வச்சாங்க கடைசி காலத்துல ஒன்னு அனுபவிக்க மாட்டாங்க லட்ட பாட்ட உடனே வாயில எச்சு வரும் ஆனா டாக்டர் சொன்னது ஞாபகத்துக்கு வரும் லட்டை தின்றாத சுவர் ஏறி போயிரும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க ஆசைப்பட்ட ஒரு லட்டை திங்க முடியல காசு பணம் இருந்து என்ன செய்ய கடவுளோட ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் நல்லா சாப்பிடலாங்க நாளைய ஜனத்தை குறிச்சி கவலைப்படாதீங்க அந்தந்த நாளைக்கு அந்தந்த நாளோட பாடு போதுங்க இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த கடவுள் நாளைக்கு சாப்பாடு குடுப்பாரு வீதி நேர்மை உண்மை உத்தமமா மட்டும் வாடுங்க கடவுள் ஒரு நாளும் உங்களுக்கு ஒரு முறையும் வைக்க மாட்டாங்க நம்ம எப்படி சம்பாதிக்கோங்கிறத கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்காருங்க